நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறையை ஒழித்து பாராளுமன்ற ஆட்சி முறையை நிறுவுவதற்கு தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும். மாகாண சபை தேர்தல்களை கூடிய விரைவில் நடத்துவதற்கான பணிகள் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமையை ஒழித்து பாராளுமன்ற ஆட்சி முறையை நிறுவுவதற்கும் நிறைவேற்று அதிகாரங்கள் அற்ற ஜனாதிபதி ஒருவரை நியமிப்பதற்கும் தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார்.
මම හිතන්නේ ඒ මරණ දෙක ගැන අපි රජයක් හැටියටත් පොදුවේ මම හිතන්නේ අපි ඉතාමත්ම කනගාටුවට පත් වෙනවා. එය සිදුවිය යුතු දෙයක් නෙවෙයි කියන එක මම හිතන්නේ අපි පිළිගන්නවා.
Ayyappa jewellery workshop.
அத்தோடு இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டின் பதினேழாம் இலக்க மாகாண சபை தேர்தல்கள் திருத்தச் சட்டத்தின் விதிகளால் தடைப்பட்டுள்ள மாகாண சபை தேர்தல்களை நடத்துவதற்கு தேவையான ஆரம்ப கட்ட பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் மேலும் தெரிவித்திருந்தார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசாவினால் நிலையியற் கட்டளை இருபத்தி ஏழு இரண்டின் கீழ் எழுப்பப்பட்ட வினாக்களுக்கு பதிலளிக்கும் போதே பிரதமர் இன்று பாராளுமன்றத்தில் இதனை தெரிவித்திருந்தார். இதன்போது மேலும் கருத்து தெரிவித்த பிரதமர், வளமான நாடு அழகான வாழ்க்கை கொள்கை பிரகடனத்தின் நூற்றி தொன்னூற்று நான்காம் பக்கத்தில் குறிப்பிட்டுள்ளவாறு புதிய அரசியலமைப்பு ஒன்றை தயாரித்து அதனை பொதுமக்களிடம் சமர்ப்பித்து கலந்துரையாடல்களை முன்னெடுத்த பின்னர் தேவையான மாற்றங்களை மேற்கொண்டு சர்வஜன வாக்கெடுப்பின் மூலம் அதனை நிறைவேற்றுவதே அரசாங்கத்தின் எதிர்பார்ப்பாகும்.